டைரக்டர் சுந்தர்.சியோடைய டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் rajinikanth sir நடிப்பில் அடுத்ததாக உருவாக இருக்கும் படம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஆசையாக இருந்தாங்க, ஆவலாக இருந்தாங்க. நம்ம கமல் சாரோடைய ப்ரொடக்ஷனில் வருதுன்றதால எல்லோருமே அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ சுந்தர்.சி அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு. அதாவது இந்த படத்துலேருந்து அவர் வெளியில் வந்துட்டார் அப்படின்ற மாதிரி தான். இது ரசிகர்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு இருந்திருப்பீங்க. அவங்க எல்லார்கிட்டேயும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பட் ஆனால் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனால் நான் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியில் வரேன். என்னுடைய ட்ரீம் அப்படின்னு கூட சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் அண்டு உலகநாயகன் சார் இவங்க ரெண்டு பேர் கூடயும் நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறது என்னுடைய ட்ரீம். பட் ஆனால் வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக நான் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கனத்த இதயத்தோடு தான் நான் இதை வந்து அறிவிக்கிறேன்ற மாதிரியும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இது ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. நிஜமாலுமே அவ்வளோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு இருந்தாங்க இந்த ஒரு காம்போக்காக. பட் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் அப்செட்டாகவே இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.